நான் இப்போ கனடாவில் இருந்து கிளம்ப போகிறேன். வண்டியில் ஏறி உக்காந்துட்டேன் ஏரோப்ளைனில். இந்த விமானம் take off ஆகிற வரைக்கும் நம்ம ஒரு காணொலி எடுப்போம். ஆக்சுவலாக நல்ல மழை இன்றைக்கி. 3 டிகிரி தான் இப்போ காலையில். ஸோ இப்போ வண்டி எடுத்துருச்சு. எப்படி take off ஆகுதுன்னு பார்க்கலாம். எனக்கு தெரில தூறல் வந்து எப்படி இதாகும்னு தெரில. பாருங்களேன், வண்டி வேகமாக போக போக ஜன்னலில் இருந்து அந்த தண்ணி வந்து அப்படியே ஊற்றுற மாதிரி, மோட்டர் டேப் ஓப்பன் பண்ண மாதிரி ஓடுது. அப்புறம் அதாவது 2000 கிலோமீட்டர் வேகத்தில் போனால் தான் take off ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. I think இப்போ வண்டி மேலே எலும்புன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். I think எலும்பிடுச்சுங்க. அவ்வளோதாங்க. இப்போ தான் மேலே ஏறுறோம். இப்போ ஃபுல்லாகவே மறைஞ்சிருச்சு. அவ்வளோதான், விடைகொடு Canada. 2 வருஷம் என்னை வந்து அவ்வளோ சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வச்சுருந்துச்சு இந்த நாடு. ஒரு நிம்மதியான வாழ்க்கை. விட்டு போகிறது வருத்தம் தான், ஆனால் எனக்கு வேறு ஆப்ஷன் இல்லை. இது ஒரு மிகப்பெரிய நினைவுகள் என் மரணம் வரைக்கும் இருக்கும். நீங்கா நினைவுகள் மாதிரி நினைத்தாலே இனிக்கும். இப்போ மேலே எலும்பிடுச்சு. நான் அந்த பக்கம் இதை காமிக்கிறேன். என்ஜின் சூப்பராக இருக்குங்க. பார்ப்போம். நன்றி, வணக்கம் Canada.